Welcome to my channel.
இங்கே நிவின் வந்து ஃபோன் பண்ணி நம்ம ராகினி எங்கடா ஆளை காணோன்னு இவ்வளோ நாள் நினச்சோங்க, எங்கே ராகினிக்கு வந்து நிவின் வந்து ஒரு மெசேஜ் போட்டு விட்றாரு, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன் நீ வரியா ராகினின்னு. உடனே ராகினி வந்த உடனே அப்படியே நிவின் வந்து ஒரு சாரி கேட்பார். இவ்வளோ பிரச்சனைக்கும் நானும் ஒரு காரணம் தானே, நம்ம இவ்வளோ சொந்தக்காராக இருந்து நம்மளுக்குள்ளேயே எவ்வளோ கஷ்டம் மன கஷ்டம்னும் போது ராகினிக்கு சொல்லணுமா, யாரை எங்கே நல்லதாக பழகுனா கூட அவங்களுக்குன்ட்டு ஒரு குறைய கண்டுபிடிக்கத்தான் நான் ராகினியோட கேரக்டராகவே இருக்குது. இந்த இடத்துல நிவின் பேசினே இருக்கும்போது என்ன காவேரி இப்போ ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கிறானோன்னே என்னை கூப்பிட்டு ஆறுதல் தேடுறியான்னும் போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இது நம்மளே பேசியிருந்தாலே நம்மளோட சொந்தத்தில் இவ்வளோ பிரச்சனை இருந்திருக்காது. இன்னைக்கு பாரு நீ வேற நான் வேற மாமா வேறையா அங்கங்கே ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறோம், என்னால் தான் மாமாவுக்கு இவ்வளோ கஷ்டம், நான் மாமா கிட்ட சாரி கேட்க போகிறேன்னு நிவின் சொல்கிறார்.